இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு இருக்கிற ஒரு பெரிய பில்லியன் டாலர் கொஸ்டின் என்ன அப்படின்னா, அது MS DHONI அடுத்த வருஷம் ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக விளையாடுவாரா இல்லையா அப்படிங்கிறது தாங்க. ஏன்னா வர டிசம்பரில் ஐபிஎல்லோட மெகா ஆக்ஷன் நடக்க இருக்கிற நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸில் யாரெல்லாம் ரிட்டைன் பண்ண போகிறாங்க, தோனி அடுத்த வருஷம் விளையாடி கப்பு வின் பண்ணிட்டு தன்னோட கிரிக்கெட் கரியரை முடிச்சுக்குவாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் MS DHONIக்கு இன்டர்நேஷனல் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவருக்கு என்னென்னலாம் சோர்சஸ்ல இருந்தெல்லாம் இன்கம் வருது அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இன்டர்நேஷனல் மேட்சஸ்லேருந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் கூட ஸ்டில் கிரிக்கெட் ரிலேட்டடான ஒரு இன்கம் வருது அப்படின்னா அது ஐபிஎல் இருக்கிற இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் மூலமாக தான் வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தோனி குளோபல் லெவலில் ஒரு ஹையஸ்ட் பெய்டு செலிபிரிட்டிங்க. அதனால் அவர் கூட கிட்டத்தட்ட ஐம்பது பிராண்ட்ஸுக்கு மேலே டைஅப் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரீபோக், பெப்சி, கோடாடி அப்படின்னு இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே சொல்லலாங்க. ஒவ்வொரு டீ பிராண்டோட டீலுக்குமே அவர் அஞ்சுலேருந்து பத்து கோடி வரைக்கும் இன்கமாக வாங்கியிருக்காருங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவது மூணாவதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தோனி பிஸ்னஸில் ஒரு ஸ்டார்ட் அப் இன்வெஸ்டராகவும் இருக்கிறாருங்க. செவன் ஸ்போர்ட்ஸ், ரித்தி ஸ்போர்ட்ஸ், கட்டாபோ, கருடா ஏரோஸ்பேஸ் அப்படின்னு நிறையா நிறுவனத்தில் இன்வெஸ்டராகவும் இருக்காருங்க. இதோட ஸ்டாக் வேல்யூ ஐநூறு கோடி வரைக்கும் அதிக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தன்னோட சொந்த ஊரான ரான்சியில் ஸ்போர்ட்ஸ் ஃபிட் அப்படின்னு ஒரு ஜிம் செயினும் நடத்திட்டு வராருங்க. அதே மாதிரி ரான்சிலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு மகி ரெசிடென்சி அப்படின்னு ஒரு ஹோட்டலும், அதுக்கப்புறம் பெங்களூரில் MS DHONI குளோபல் ஸ்கூல் அப்படின்னு இருக்குங்க. இது மூலமாகவும் தோனிக்கு இன்கம் வந்துட்டு இருக்குங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவதை பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினாலில் தன்னோட பயோபிக்கை M S Dhoni the untold story அப்படின்னு ஒரு படமாக எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் தன்னோட வாழ்க்கை வரலாறை படமாக எடுக்கிறதுக்காக தோனி வாங்கின அமௌண்ட் பார்த்தீங்கன்னா முப்பது கோடி அப்படின்னு ஒரு சில சோர்சஸும் நாற்பத்தஞ்சு கோடி அப்படின்னு ஒரு சில சோர்சஸ்லையும் போட்டிருக்குங்க. இதில் எந்த அமௌண்ட் உண்மை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லிஸ்ட்டில் நம்ம ஆறாவது பார்க்க போகிறது ஹாக்கியில் ரான்சி ராயல்ஸ் டீம், அப்புறம் இந்தியன் சூப்பர் லீக்ல சென்னையின் எஃப்சி, அதுக்கப்புறம் மகி ரேசிங் டீம் இந்தியா அப்படின்னு ஒரு சில ஸ்போர்ட்ஸ் ஃப்ரான்ச்சைஸை சொந்தமாகவும் ஒரு சிலதை பார்ட்னர்ஷிப்லையும் ஓன் பண்ணுறதன் மூலமாகவும் தோனிக்கு இன்கம் வந்துட்டு இருக்குங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஏழாவது மற்றும் கடைசியாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சினிமா அண்ட் கிரிக்கெட் ரெண்டுக்கும் இந்தியாவில் பெரிய வரவேற்பு இருக்கிறது தெரிஞ்ச மகேந்திர சிங் தோனி பார்த்தீங்கன்னா தோனி என்டர்டெயின்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு ஒரு சொந்தமாக ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி போன வருஷம் let's get married அப்படின்னு ஒரு படத்தை ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காருங்க. இந்தியாவில் ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் ஐக்கானாக இருக்கிற மகேந்திர சிங் தோனி ஐபிஎல் உட்பட ஏழு சோர்சஸ்லேருந்து இன்கம் வந்துட்டு இருக்கிறது தெரியாமல் யாராவது தோனி ஃபேன்ஸ் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.